நம் உடலில் பல அதிசயங்கள் புதைந்துள்ளது. அதில் மிக முக்கியமானது ஒரு உயிரை படைக்கும் திறன். இறைவன் பாரபட்சமின்றி அனைத்து உயிர்களுக்கும் இந்த திறனை வைத்துள்ளான். ஆனால் மனிதன் மட்டும்தான் அதன் சூட்சுமத்தை உணர முடியும். அந்த சூட்சுமம் இன்று உங்களுக்காக. இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களின் இந்த முயற்சி உங்களின் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும். குண்டலியின் சூட்சுமம். நம் உடலில் நடக்கும் அதிசயங்களில் உச்சபட்சமானது எதுவென்றால் அது மற்றொரு உயிரை உருவாக்கும் திறன்தான். நம் உடலில் 6 ஆதார மையங்கள் உள்ளன. அவற்றில் மூலாதாரம் மிக முக்கிய ஆதாரமாக இருக்கிறது. இந்த மூலாதார மையமே ஆண்களுக்கு விந்து என்கிற சுக்கிலம், பெண்களுக்கு கருமுட்டை என்கிற சுரோனிதம் உருவாக்கும் உற்பத்தி மையமாக விளங்குகிறது. இங்கு நடக்கும் உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பது குண்டலினி சக்தியே. நம் உடலில் அனைத்து இயக்கத்திற்கும் மூல காரணம் குண்டலினி சக்தியே. முதலில் மூலாதாரத்தின் அமைப்பை புரிந்து கொள்வோம். சில வீடுகளில் சுழல் படிக்கட்டுகளை பார்த்திருப்போம். அவ்வாறு பார்த்ததில்லை என்றால் இந்த வீடியோவில் வரும் புகைப்படத்தை பார்க்கவும். இதுபோல்தான் நம் மூலாதார மையம் கட்டமைப்பு உள்ளது. இதற்கு உதாரணமாக ஒரு பாம்பு நிலத்தில் சுருண்டு படுத்துக்கொண்டு அதன் தலை மேல் நோக்கியும் வால் பகுதி நிலத்தை நோக்கியும் இருப்பதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது போலத்தான் நம் மூலாதாரம் உள்ளது. இந்த கட்டமைப்பின் நடுவில் இருக்கும் சக்தியே குண்டலினி ஆகும். இப்பொழுது புரிகிறதா நம் சித்தர்கள் ஏன் இந்த சக்தியை ஒரு பாம்பினை உவமையாக வைத்து கூறியுள்ளார்கள் என்று?
சரி, இதன் சூட்சுமத்தை மேலும் காணலாம். இதோ உங்கள் மனதில் உள்ள கேள்விக்கான பதில். குண்டலினி சக்தி நாம் உண்ணும் உணவில் இருக்கும் சக்தி மற்றும் நாம் விடும் மூச்சு காற்று மூலமாக, அதாவது மண் தத்துவமும் வாயு தத்துவமும் இணைந்து ஆண்களுக்கு சுக்கிலத்தையும் பெண்களுக்கு சுரோனிதத்தையும் உருவாக்குகிறது. அவ்வாறு உருவான விந்தணுக்கள் பாம்பின் வால் பகுதி போல் உள்ள மூலாதாரத்தின் கீழ்ப்பகுதி வழியாக மூச்சு காற்றினால் உந்தப்பட்டு உயிர் உருவாக்குவதற்கு தயார் ஆகிவிடுகிறது. இப்படி உருவாகும் விந்தணுக்களின் ஒரு துளியின் 2 கோடி உயிர் அணுக்கள் இருக்கும். இவ்வளவு உயிர் அணுக்களை வேகத்துடன் உற்பத்தி செய்வதால் தான் மூலாதாரம் வெப்பம் நிறைந்து இருக்கும். இதனால்தான் ஆண்களை சூரியகலை என்கிறார்கள். இதுவே இந்த குண்டலினி சக்தியை பாம்பின் தலை போல் உள்ள மூலாதாரத்தின் வழியாக மேலேற்றி உச்சந்தலையில் உள்ள சிவம் என்கிற ஆன்மாவுடன் இணைக்கும் பொழுது பல கோடி ஆண்டுகளாக குருடனாக இருந்த ஆன்மா குண்டலினி சக்தியை பெற்று காண கிடைக்காத காட்சி கிட்டும். இதுதான் நம் பிறப்பின் உச்சபட்ச நிலை. ஆனால் அங்கு நடக்கும் விடயங்களை புரிந்து கொள்ள நமக்கு ஞான நிலை மிக மிக அவசியம். இல்லையென்றால் நமக்கு ஏதோ அருள் கிடைத்து விட்டது, நான் தண்ணீரில் நடப்பேன், நான் ஆகாயத்தில் பறப்பேன், எனக்கு இறை அருள் கிடைத்து விட்டது என்று போலி சாமியார்களைப் போல் பிதற்றிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். ஞானத்துடன் குண்டலினி சக்தியை எப்படி மேல் எழுப்ப வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒரு குருவின் துணையில்லாமல் இதை பயிற்சி செய்து பார்க்க வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள், அது போதும். குரு உங்களுக்கு தானாக கிடைப்பார். முதலில் நீங்கள் தியானம் பழக வேண்டும். தியானத்தினால் ஏற்படும் மன அமைதியில்தான் மனதின் மொழி புரிந்து ஞானம் பிறக்கும். தியானத்தின் மூலமாகத்தான் கீழே உந்தும் மூச்சு காற்றை மடைமாற்றி மேல் நோக்கி செலுத்த முடியும். அதுதான் நம் பிறப்பின் சுவாச நிலை. காலப்போக்கில் நாம் அதை மறந்து வெளிப்புறமாக சுவாசிக்கிறோம். இந்த சுவாசத்தை பற்றி மற்றொரு பதிவில் விளக்கமாக பதிவிடுகிறேன்.
அவ்வாறு வெளிப்புறமாக சுவாசிக்காமல் சுழுமுனை நாடி எனப்படும் நடுநாடி வழியாக சுவாசித்த சுவாசத்தை மடைமாற்றினால் அது நம் குண்டலினி இருக்கும் இடத்தை அடைந்து அந்த குண்டலினி பாம்பை உசுப்பும். அப்பொழுது அது மேல் நோக்கி நகர்ந்து நம் முதுகுத்தண்டு வடத்தின் மையத்தில் இருக்கும் சிறு துளை வழியாக உச்சந்தலையில் இருக்கும் சிவத்துடன் இணையப்பெற்று இறைவனின் திருநடனம் காணப்பெறலாம். எங்களின் இந்த முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் லைக் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.